வணக்கம்.
parliment ல நேற்று மத்திய உள்துறை அமைச்சர் amitshah அவர்கள் வந்துட்டு சட்ட மசோதா வந்து நிறைவேற்றியிருந்தார், பாஸ் பண்ணியிருந்தாரு. இதற்காக வந்துட்டு பார்த்தீங்கன்னா தொடர்ந்து எதிர்கட்சிகள்லாம் அமளியில் ஈடுபட்டிருந்தாங்க. இந்த சட்டம் என்ன, எதற்காக எதிர்க்கிறாங்க மேடம்?
தங்களுக்கும் தங்களது நேயர்களுக்கும் என்னுடைய காலை வணக்கங்கள். பாரத நாடுங்கிறது ஒரு முக்கியமான தருணத்தை கடந்து கொண்டிருக்கிறது. இந்தியா சுதந்திரம் அடைந்த பிறகு குடியரசு நாடாகி அதற்கான இறையாண்மை இறையாண்மையை உருவாக்கியதாங்க நம்ம அண்ணல் அம்பேத்கர் அவருடைய குழுவினர். பாராளுமன்றத்தில் ரெண்டு இது இருக்கு, மேல் சபை கீழ் சபை. அதே மாதிரி சட்டமன்றத்தில் சில மாநிலங்களில் கீழ் சபை மேல் சபை இருக்கு. நம்மளை போல தமிழகத்தை ஒரே சபை தான். இப்போ இதுல என்ன முக்கிய தருணம்னாக்கா, நீங்க பாத்தீங்கன்னாக்கா இவங்களுக்கு உதவி செய்யறது பில்லு யாரை நோக்கி பாஞ்சிருக்குனாக்கா சட்டமன்ற உறுப்பினர்களுக்குன்னு இருக்கு. ஆனால் சட்டமன்ற உறுப்பினர்கள் அவர்கள் மந்திரிகளாகவும் அமைச்சர்களாகவும் முதலமைச்சராக பிரதம மந்திரியாக மாறச்ச அவங்களுக்கான தண்டனைக்குரிய எந்த சட்டமுமே எந்த பிரிவிலுமே இல்லை. சமீப காலத்துல பாத்தீங்கன்னாக்கா senthilbalaji அவர்கள் அமைச்சராக இருந்துட்டு ஊழல் புரிஞ்சுட்டு ஜெயில இருக்காரு. ஜெயில இருந்துகிட்டே அமைச்சராக கண்டினியூ பண்ணி நம்மளோட வரி பணத்தை சம்பளத்தை வாங்குறாரு. அப்ப வந்து ஏன் வந்து நீங்க என்ன கவர்னர் வந்து அவரை ரெக்கமெண்ட் பண்றாரு, நீங்க அவரை பதவியில இருந்து எடுக்கணும்னு சொல்லி சீஃப் மினிஸ்டர் சொல்றாரு. சீஃப் மினிஸ்டர் வந்து எந்த ப பதிவுமே இல்லை சட்டத்துல, நான் எதுக்கு எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய தூய்மையான வாக்குகளை பெற்று நம்ம கொடுக்குறோம். ஆனா இவங்க வந்து கலப்பட கரைபடிந்த அமைச்சர்களா மாதிரி நம்மளுடைய வரி பணத்தை சொத்து சம்பாதிக்கிறாங்கிற ஒரு எண்ணம் பொதுமக்கள்கிட்ட உருவாகிறது. இந்த உருவாக்கத்தை வந்து நம்ம நம்ம நீண்ட நாள் நீட்டிக்க கூடாது. நாடு வந்து எக்கனாமிக்கல் அஃபென்ஸுங்கிறது, பொருளாதார குற்றங்கிறது பெரிய அளவுல கண் ஒரு தண்டனை செய்யப்படுங்கிறது உச்ச நீதிமன்றத்துடைய கருத்து. அப்படி இருக்கிறது இவங்களால எப்படி அலோவ் பண்றதுன்னு தெரிஞ்சுதா உடனே இதை யோசனை பண்ணி நல்லா பாருங்க. ரெண்டாயிரத்தி பதினாலுல மாண்புமிகு பாரத பிரதமர் தான் பதவி ஏற்கணுங்கிற பிரச்சாரத்தின் போது, நான் அதாவது இந்தியில சொல்ற நான் காவுங்க நை காவு தூங்க, அதாவது நான் சாப்பிட மாட்டேன், மற்றவங்களும் சாப்பிட விட மாட்டேன், ஊழலை நான் செய்ய மாட்டேன், ஊழலை அனுமதிக்க மாட்டேன்னு சொன்னாரு. இதே தான் இருபது இருபத்தி நாலுல கூட சொன்னாரு. கொண்டு போன பணங்கள் திருப்பி கொண்டு வரப்போம். அதெல்லாம் வேற விதம், நம்ம அரசியல் பேசல. அந்த அவங்களுடைய அரசியல்வாதிகள் தன்னுடைய சித்தாந்தத்தை நிறைவேற்றுவதற்கு பாஜக கவர்மெண்ட், தேசிய முற்போக்கு கூட்டணியில மெஜாரிட்டி வந்து பாஜக, அதனுடைய எண்ணத்தை பிரதிபலிக்கிறது. மக்களுடைய எண்ணத்தை தூய்மையான அரசியல் இருக்கணும், தூய்மையான அமைச்சராக இருக்கணும் அப்படிங்கிறது எப்படி களையணுங்கிறதுக்கு கொண்டுதான் இந்த சட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. பில்லை வந்து இந்த மசோதாவை இன்ட்ரடியூஸ் பண்ணிருக்காங்க. அப்ரூவலை பெறுவதற்கு, சீல் கிடைக்கிறதுக்கு, ஆடையை பெறுவதற்கு இவருக்கு என்ன குடியரசுத் தலைவருக்கு அனுப்பப்படும். இதுதான் நடைமுறை. இப்ப தேதிக்கு என்ன ஜஸ்ட் அவங்க என்ன சொல்றாங்க, இந்த மாதிரி நாங்க கொண்டு வரோம். எப்படின்னாக்க முக்கிய தருணம் என்ன சொல்றாங்க, இன்னைக்கு இந்த பாராளுமன்றத்தை நடத்தி கொண்டிருக்கும் கீழ் சபையும் மேல் சபையும் நடத்தி கொண்டிருக்கும் மொத்த இந்த அமைச்சரவையினுடைய தலைவர் வந்து மாண்புமிகு பாரத பிரதமர். அந்த பாரத பிரதமர் தன்னை வந்து ஒரு சட்டத்துக்குள்ள உள்ள கொண்டு வராரு. இதுவரைக்கும் எந்த நாடுகள்ல பார்த்தாலும் சரி புரட்சி வழியா தான் பிரதம மந்திரி எல்லாம் நீக்கி இருக்கதா நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆப்பிரிக்கா, சீனா, அப்புறம் பாகிஸ்தான் இந்த இடத்துல. ஆனால் இந்தியாவில் தான் உலக அளவில் முதல் தடவை ஒரு பிரதம மந்திரி தன்னையே ஒரு சட்ட வளையத்துக்குள்ள கொண்டு வர மாதிரி ஒரு மசோதாவை கொண்டு வந்திருக்காங்க. அதாவது பிரதம மந்திரி ஆகட்டும், முதலமைச்சர் ஆகட்டும், பிரதம மந்திரி கீழே இயங்குற மத்திய அமைச்சர்களாகட்டும், முதலமைச்சர் கீழே இயங்குற சட்டமன்ற அமைச்சர்களாகட்டும், யாரா இருந்தாலும், அதாவது மாநில அரசு அமைச்சர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு இந்த சட்டம் பொருந்துங்கிறாங்க. எப்படி பொருந்துங்கிறது அடுத்த கேள்வி. இது சில பேர் எதிர்கட்சிகள்லாம் என்ன கேட்கறாங்க, அது எப்படி பிரதம மந்திரி வந்து நீக்கிறது செய்ய முடியும், இது அபத்தமானதுன்னு சொல்றாங்க. அப்படி இல்லை, இந்த திருத்தத்தின்படி நீங்க பாத்தீங்கன்னாக்கா அமைச்சர்களை எப்படி அமைப்பதுங்கிறது இறையாண்மையில பிரிவு எழுபத்தஞ்சு அதை பத்தி சொல்லுது. அதே மாதிரி சட்டமன்றத்தில் அமைச்சர்கள் அமைப்பதை பத்தி பேசுவது நூத்தி அறுபத்தி நாலு. அப்புறம் இன்னும் முக்கியமான ஒண்ணு இருக்கு இருநூத்தி முப்பத்தி ஒன்பது ஏ. இந்த இருநூத்தி முப்பத்தி ஒன்பது ஏங்கிறது அது மாநிலம் இல்லாம ஒரு யூனியன் பிரதேசமாக இருக்கக்கூடிய இடத்துல இயங்குற சட்டமன்றத்தை எப்படி அமைப்பதுங்கிறத பத்தி ஒரு அந்த அமைச்சர்கள் எல்லாம் எப்படி அமைக்கணுங்கிறத பத்தி பேசுவது. அதெல்லாம் அது பிரிச்சிருவோம். இப்ப முக்கியமா நம்ம பார்க்க வேண்டியது எழுபத்தஞ்சு நூத்தி அறுபத்தி நாலு. இந்த எழுபத்தஞ்சுங்கிறது மாண்புமிகு பிரதமர் தான் வந்து முதல்ல அந்த குழுவினுடைய அமைச்சர் குழுவின் தலைவர். அதுக்கப்புறம் அவருடைய பரிந்துரையில் பேர குடியரசுத் தலைவருக்கு அனுப்பிக்க அமைக்கப்பட்ட அமைச்சர்கள் நியமிக்கப்படுகிறார்கள். அதே மாதிரி தான் நூத்தி அறுபத்தி நாலுல முதலமைச்சர் தான் அந்த அமைச்சர்கள்லாம் சேர்ந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட பாரா சட்டமன்ற உறுப்பினர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவர் வந்து முதலமைச்சர் ஆவார். அவருடைய சிபாரிசின் பேர்ல மற்ற அமைச்சர்கள் நியமிக்கப்படுகிறார்கள். அதற்கு ஒப்புதல் கொடுக்க வேண்டியது ஆளுநருடைய கடமை மாநிலத்தை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி பாராளுமன்றத்தில் குறிப்பிட்டது போல பிரதம மந்திரி வந்து பாராளுமன்ற உறுப்பினர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவர் பிரதமராகிறார். அவருடைய சிபாரிசின்படி மற்ற அமைச்சர்கள் உருவாக்கப்படுகிறார்கள். அதற்கு ஒப்புதல் கொடுக்க வேண்டியது குடியரசுத் தலைவர். இதுதான் அமைப்பு. ஆட்சி கவராது, ஆட்சி கவராது. ஆனால் அந்த இடத்துல மற்றொருவரை நியமிக்கலாம், அல்லது அவர் விடுதலை ஆனப்புறம் தற்காலிக ஒருத்தர் இயங்கிக் கொண்டிருப்பார், விடுதலை ஆனப்புறம் அவரே அந்த பதவிக்கு வரலாம். அதனால இவங்க கூக்குரல் போடுற ஒருத்தரை வந்து பழிவாங்கப்படலாம் அப்படின்னு எதிர்கட்சிகள் சொல்லுது இல்லையா? அது தான் நினைச்சானாக்கா இந்த அம்ப பாய்ச்சி என்ன ஈடிக்கு அது அமலாக்கத்துறைக்கு இணையாக இதை கொண்டு வராங்கன்னு. அப்படி கிடையவே கிடையாது. அப்படி ஒரு விவாதத்தை நேற்றுக்கு எடுத்து அந்த அமளியெல்லாம் பண்ணி பேப்பர்ல கிழிச்சு போட்டாங்க. உள்துறை மாண்புமிகு உள்துறை அமைச்சர் மீதும் பாராளுமன்றத்திலும் சபாநாயகர் மீது கூட அந்த பேப்பர்கள்லாம் பறந்ததா விஷுவல்ஸ் வந்தது. இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இந்த எஜமானர் இது ஓவர்கள் எஜமானர்கள் விரும்புவதுதான் செய்யணும், வாக்காளர் விரும்புவதுதான். ஆனா இவங்க என்ன பண்றாங்க, இங்க ஜெயிச்சுட்டு போய் இங்க மாத்தி வந்து கொள்ளையடிக்கிறாங்கிறதா மக்களுடைய எண்ணமா இருக்கு. அதனால நேற்றுக்கு வன்மை வன்மையாக கண்டிச்சாங்க. இப்ப பிரதம மந்திரி பத்தி சொல்ல, அடுத்து அமைச்சர்கள். அமைச்சர்களை என்ன பண்ணணும், பிரதம மந்திரி வந்து நான் குறிப்பிட்டது மத்திய அமைச்சர் அமைச்சரவை பத்தி. உடனே அவர் என்ன பண்ணணும், அந்த அமைச்சரை பதவி நீக்கம் செய்யணும். அவர் செய்யவில்லைனாக்க முப்பத்தி ஓராவது நாள் அந்த அமைச்சர் தானாவே அமைச்சர் இல்லாமல் போயிடுவார். அவருக்கு பதிலாக இன்னொரு புது அமைச்சரை இவங்க நியமிக்க வேண்டிய கட்டாயத்துக்கு பிரதம மந்திரி ஆளாக்கப்படுகிறார் அப்படிங்கிறதா ஒண்ணு. அடுத்தது மாநில அரசு. மாநில அரசு படி நூத்தி அறுபத்தி நாலாவது படி இவங்க நூத்தி அறுபத்தி நாலு படி இவங்க அமைச்சிருக்காங்க. அது முதலமைச்சர் மீது குற்றச்சாட்டுகள் இருந்து அவர் கைது செய்யப்பட்டால் அப்ப வர இந்த வேகன்சியை ஆட்டோமேட்டிக்கா அந்த ஆட்சிக்கு வரும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இல்லது விருப்பப்பட்டால் ஆளுநர் கூப்பிட்டு புதிய அமைச்சரவையை அமைக்க சொல்வதற்கு, ஏன்னா அறுதிப்பான்மையோடு நாங்கள் ஜெயிச்சிருக்கோம், இந்த மாதிரி முன்னூத்தி ஐம்பத்தி ஆறு மறைமுகமா செயலாக்க பாக்குறாங்க அப்படிங்கிற வார்த்தை வரக்கூடாதுங்கிறதுக்கு தான் அந்த இடத்துக்கு அது அமைச்சரவையே மாற்றாம இன்னொரு தலைவரை அந்த அமைச்சர்கள் தேர்ந்தெடுக்கலாங்கிற ஒரு இதுவாக கொண்டு வந்தா கொண்டாந்துருக்காங்க. அதெல்லாம் ஆட்சி கவுராது, ரெட்டை செலவெல்லாம் வராது, இவங்க சொல்றதெல்லாம் முற்றிலும் பொய், அப்படிதான் வந்து வருது. அப்படி வந்துட்டு சரி, இப்ப முதலமைச்சரை பத்தி பேசினோம். அடுத்து பேச வேண்டியது அமைச்சர்கள். அமைச்சர்கள் மீது இந்த குற்றச்சாட்டுகள் இருக்குமே ஆனால் அவர்கள் கைது செய்யப்பட்டால் அந்த இடத்துல யாரை கொண்டு வருதுங்கிறது பிரச்சனை வரும். வேற ஆட்களை நியமிக்கலாம். அவர் முப்பது நாளைக்குள்ள விடுதலை பெயில் வாங்கி வெளியில வந்துட்டா அவர் குழைத்து விடுவார். இல்லையா முப்பத்தி ஒன்னாம் தேதி அன்னைக்கு, முப்பத்தி ஒன்றாவது நாள் அன்னைக்கு அவர் தன்னாலேயே தகுதியை இழந்து விடுவார், அமைச்சராக இல்லாமல் நீக்கப்படுவார். அல்லது முதலமைச்சர் கட்டாயமாக அவரை நீக்கியே ஆக வேண்டும் அப்படிங்கிற ஒரு தருணம். இது ஏன் கொண்டு வந்தாங்கனாக்க முதல்ல தெரிஞ்சிக்க வேண்டியது இந்த எக்ஸிக்யூட்டிவ்ஸ், அதாவது நிர்வாகிகள், ஐபிஎஸ், ஐபிஎஸ், ஐஏஎஸ் அந்த ஆஃபீஸர்ஸ்லாம் குற்றச்சாட்டுல கைது செய்யப்பட்டா உடனே அவங்களுக்கு நீங்க கவர்மெண்ட் சர்வன்ட்ஸ் எல்லாம் கூட ஆட்டோமேட்டிக்கா சஸ்பென்ஷன் வந்துடுது, அவங்க சஸ்பெண்ட் செய்யப்படுறாங்க ஆட்டோமேட்டிக். அது அதே லைன்ல தான் இப்ப அமைச்சர்களுக்கும் முதலமைச்சர்கள், பிரதம மந்திரிக்கும் கொண்டு வந்திருக்காங்க. இதுல எந்த விதமும் இல்லை. நிர்வாகிகளுக்கு ஒரு கூற்றுனா உங்களுக்கு மட்டும் மாத்து மாத்தல் எப்படி? ரெண்டும் ஒன்னா தானே இருக்கணும். பொதுமக்களும் ஒண்ணுதான், தேர்ந்தெடுக்கப்பட்ட முகவர்களும் ஒண்ணுதான், வாக்காளர்களும் அவங்களும் ஒண்ணுதான். அதனால தான் அது மாற்றம் கொண்டு வந்திருக்காங்க. சரி, இப்ப சொல்லிட்டீங்க இதெல்லாம் நடக்குது, எந்தெந்த மாதிரி குற்றங்கள் இருந்தால் இவங்களெல்லாம் இப்படி செய்வாங்கங்கிற ஒரு கேள்வி மக்கள்கிட்ட எழும். மக்கள் அது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, முக்கியமாக ஐந்து வருட தண்டனை, சில குற்றங்களுக்கு ஒரு மாசம், முப்பது நாள், ஒரு காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் அப்படியெல்லாம் கூட பல பிரிவுகள் இருக்கு குற்ற பிரிவுகள்ல. அது மாதிரி சில பிரிவுகள்லாம் வந்து ஐந்து வருடமும் ஐந்து வருடத்துக்கு மேலேயும் இருக்கு. அந்த மாதிரி குற்றச்சாட்டுகள் வரும்போது அந்த மாதிரி குற்றங்கள் பிரிவுகளில் ஒருத்தர் கைது செய்யப்ப செய்யப்பட்டால் அந்த மாதிரி குற்றங்களுக்கு தான் இந்த முப்பது நாட்கள்ங்கிறது பொருந்தும். அதே வந்து ஒரு மாசம் குற்றம் அதாவது பனிஷ்மெண்ட் வருது, அந்த மாதிரி இதில் கைது செய்யப்பட்டால் அது அவருக்கு அது பொருந்தாது. அதுதான் இங்க முக்கியமான சொல்ல வேண்டியது. இப்ப நீங்க கேட்டது ஐந்து வருட சிறை தண்டனை இருக்கிற குற்றங்கள் யாரு? முக்கியமா பாத்தீங்கன்னா பிரிவென்ஷன் ஆஃப் கரப்ஷன் ஆக்ட், அதாவது கையூட்டல் கொடுத்தது, கையூட்டலை கொடுப்பதற்கு ஊக்குவிப்பது, அது எப்படி வந்து கையூட்டல் வழியாக காரியத்தை சாதி சாதித்துக் கொள்வது, இதெல்லாம் வந்து உள்ளுக்குள்ள வர அமைச்சர்களாகட்டும் பிரதம மந்திரிகளாகட்டும் முதலமைச்சர்களாகட்டும் அவர்களுக்கு இந்த தண்டனையானது ரெண்டு வந்து ஏழு வருஷம் கொண்டு வந்துட்டாங்க. ஏழு வருஷங்கிறது அஞ்சு வருஷத்துக்கு மீறி. அதனால அவங்களுக்கு கட்டாயமாக இதை ஊழலை தடுப்பதற்கு பாய்ச்சப்பட்ட அம்புதான் இந்த மசோதா. இதை கண்டுதான் எதிர்கட்சிகள் அஞ்சுகின்றது. ஏன் அஞ்சுகிறது? உங்க பேர்ல நீங்க ஊழல் குற்றம் இல்லாம இருக்கிறது தானே உங்களை அனுப்பி அனுப்பி வைக்கிறாங்க. நாட்டு வளர்ச்சியை செஞ்சு கொடுங்க, எங்களால ஒரு ஒருத்தரால் வேலை செய்ய முடியாது, எங்களுக்கு வேலை எங்க ரோடு போட்டு கொடுங்க, தண்ணி கொடுங்க, தொழிற்சாலை அமைச்சு கொடுங்க, வேலை வாய்ப்பு உருவாக்கி கொடுங்க சொல்வதற்காக உங்களை அமைச்சாங்க நிர்வாகத்தை கவனிப்பதற்கு. ஆனால் நீங்க என்ன பண்றீங்க? எலக்ட்ரல் பாலிடிக்ஸ், அதாவது எலெக்ஷன்கிற நடைமுறையை லஞ்ச லாவண்யத்துக்கு உள்ளாக்கி அதன் மூலம் தன் திரு நிரந்தரமாக அமைச்சர்களாக இருப்பதற்கோசரம் தான் நிர்வாகத்தில் இருக்கணுங்கிற குறிக்கோளோட எல்லா வேலையும் செய்வதை கொண்டுதான் அன்னைக்கு பிரதம மந்திரி சொன்ன மாதிரி நான் ஊழல் செய்ய மாட்டேன், ஊழல் செய்பவர்களும் விட மாட்டேன் என்று சொன்னார். இப்பொழுதுதான் கண்ணு தெரிஞ்சிருக்கும். இது முக்கியமான காலகட்ட நெருக்கடியை கொடுத்திருக்கிறது. திமுக போன்ற திராவிட அரசியல் செய்யும், அதாவது வந்து ஊழலையே தெளிச்சிருக்கும் இந்த நம்ம மாநில கட்சிகள், முக்கியமா மாநில கட்சிகளுக்கு தான் அது ஆபத்தான தருணம். அதை இயக்கி வைக்கிற காங்கிரஸுக்கு ஒரு இருட்டு நேரம். இப்ப பாருங்க, எல்லா இடத்துலயும் பாலியல் குற்றச்சாட்டுகள் பாலியல் குற்றச்சாட்டுகள் பலவிதமாக அமைச்சர்கள் ஈடுபடுவதாக எங்க பார்த்தாலும் காதுல விழுது. அந்த இப்ப கூட அப்படியே மூடி மறைச்சிருக்காங்க அண்ணா யூனிவர்சிட்டி மாணவி கேஸ்ல. அது கூட மேல்முறையீடு வந்தானாக்க வரும்னு சொல்லிட்டு பாஜக முன்னாடிய முந்தைய மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் சொன்னாங்க. அந்த குற்றவியல யாரு பண்ணா அந்த அமைச்சர் இப்ப கைது செய்யப்பட்டு இமீடியட்டா இதுக்கு போயிடும். ஏன்னா சில குற்றங்கள் உடனடி அரசுங்கிறது இருக்குங்க. அந்த மாதிரி அரசு வரைச்சா இவங்க தப்பிக்க முடியாது. அதனால தான் இவங்க எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. இது வரவேற்கக்கூடியது ஒண்ணு. அதான் சட்டம், அதான் இறையாண்மை சட்ட திருத்தத்தை கொண்டு வராங்க நூத்தி முப்பது. அடுத்தது நீங்க கேட்டீங்க, இது இருநூத்தி முப்பத்தி ஒன்பது ஏன்னு ஒரு பிரிவு சொன்ன இறையாண்மையில. அந்த இருபத்தி இருநூத்தி முப்பத்தி ஒன்பது ஏங்கிறது நான் இப்ப குறிப்பிட்ட மாதிரி யூனியன் பிரதேசத்துல முதலமைச்சர் இருக்காரு, அமைச்சர்கள் இருக்காரு, அவங்களுக்கு வைக்கிறவர்களுக்கு இந்த சட்டம் பொருந்தாது. அது ஒரு ஸ்பெஷல் ஆக்ட். அது யூனியன் பிரதேசங்கிறது, அது யூனியன் டெரிட்டரிஸ் ரீஆர்கனைசேஷன் ஆக்ட் பேரு. அது கீழே தான் அந்த யூனியன் பிரதேசங்கள் வருது. யூனியன் பிரதேசங்களுக்கு இருக்கிற வரம்புகள் வந்து சாதாரண இருக்கிற மாநில வரம்புகளோட குறைந்தது, ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கிறது. அது மத்திய அரசின் கீழே இயங்குற ஒரு பிரதேசமாக இருக்கும். அப்படி இருக்கும் பட்சத்துல அங்க இந்த சட்டத்தை கொண்டு வர முடியாதனால அந்த இருநூத்தி முப்பத்தி ஒன்பது ஏங்கில சில திருத்தங்கள் கொண்டு வருவதற்கான, மாற்றங்களை உருவாக்குவதற்கான மசோதாக்கள் தாக்கல் செய்யப்பட்டது நேற்று. அது பொறுத்த வரைக்கும் ஜம்மு அண்ட் காஷ்மீர், பாண்டிச்சேரி, கோவா போன்ற அந்த யூனியன் பிரதேசங்களுக்கு பொருந்தும். அதான் இருநூத்தி முப்பத்தி ஒன்பது. அதையும் தாண்டி இதுக்கெல்லாம் வந்து வாக்கெடுப்புல கை தூக்கி பண்ணா போதும், சிம்பிள் மெஜாரிட்டியில இருந்தா போதும். ஆனா இன்னொன்னு பண்ணாங்க, இந்த என்ன ஆன்லைன் கேம், அதுல வந்து நிறைய பேர் பாதிக்கப்பட்டு ஈகோ இ ஸ்போர்ட்ஸ் பேரு, அதுல இதை ஆன்லைன்லயே நிறைய பசங்க விளையாடுறாங்க, பொழுதுபோக்கு விளையாடுறதுக்கு சில பேர் அதுல வந்து இன்வால்வ் ஆகி அந்த என்ன சொத்துக்களை இழக்கிறாங்க. அது கிரிப்டோ கரன்சி வந்து அது தவிர பண பரிவர்த்தனை மாற்றம் திருட்டுத்தனமாக நடக்கிறது. அப்படி ஆன்லைன் கேமிங்ல கண்டுபிடிச்சதுனால பலதரப்பட்ட புகார்கள் வந்து பெறப்பட்டதுனால அந்த விளையாட்டுத்துறையை சேர்ந்தவர்கள் இதுல மாற்றம் கொண்டு வரணும்னு சொல்லிட்டு நேத்திக்கு அந்த ஆன்லைன் கேமிங்ல அமெண்ட்மெண்ட்டை கொண்டு வந்திருக்காங்க, தடை செய்யும் சட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. அதுக்கு சிம்பிள் மெஜாரிட்டி போடும். அது வந்து எதிர்கட்சிகளும் ஏற்றுக்கிட்டு ஓகே சொன்னதுனால அது பாஸ் ஆகி சட்டமாக மாறப்போகுது. இப்ப இவங்களுக்கு முக்கியமான தருணம் எது எதிர்க்கிறதுனாக்க இந்த நூத்தி முப்பதாவது இறையாண்மையை மாற்றக்கூடிய திருத்தங்கள் தான் இவங்களுக்கு தலைவேதனை அமைஞ்சிருக்கு. ஏன்னா இது மக்களை பொறுத்த வரைக்கும் மிக வெகுவாக வரவேற்கப்படும். என்ன போல உங்களை போல டாக்ஸ் கட்டுறவங்களுடைய பணங்கள் எல்லாம் எப்படி விரையடிக்கப்படுறது நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம். இது இன்னொரு காலகட்டத்துல பாத்தீங்கன்னாக்க இந்த தேர்தல் நிற்கிறது கூட சில பேர் அஞ்சுவாங்க. ஏன்னா இந்த பணப்பழக்கத்தை வச்சு அமைச்சராயிட்டா அது போல நாலு மடங்கு சம்பாதிக்கலாம் அப்படிங்கிற கணக்குல போட்டு நிற்பாங்க. ஆனா இந்த மாதிரி சட்டம் வரைச்சா நம்ம கையும் விடவும் மாட்டேங்கிட்டு நம்ம அமைச்சர் ஒரு தடவை அமைச்சர் பதவியிலிருந்து இறங்கிட்டாங்க, அடுத்த தடவை வருவதற்கு அவர் எவ்வளவு கஷ்டப்படணுங்கிறது அரசியல்வாதிகளுக்கு தெரியும். அதனால அவங்க வந்து இந்த தப்பை செய்யாம இருக்கணும், நேர்மையான நிர்வாகம் இருக்கணும் அரசாங்கத்துலங்கிறதுக்கு தான் அவங்களுக்கு ஒரு மொராலிட்டி, நன்னடத்தை வேணும் அப்படிங்கறத கொண்டுதான் நன்னடத்தை எல்லாம் சொல்லி வருவதில்லைன்னு சொல்லி காங்கிரஸுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் முழக்கிட்டு இருக்காங்க. தன்னால வரணுமே தவிர இந்த மாதிரி கம்பல் பண்ணி வந்தாலும் வரப்போறது இல்லை. அது மாதிரி எதுக்கு எதுக்கு காரணம் சொல்றாங்கனாக்க கட்சி தாவும் சட்டம், அது நன்னடத்தை வேணும் கொண்டா எங்க இருக்குதுங்க, இப்ப வேற விதமா பண்றாங்கன்னா பேசுறாங்க. இப்படியே பேசிக்கிட்டு என்னைக்குதான் வந்து சட்டம் எழுச்சி பெறும். சட்டம் எழுச்சி பெறுவதற்கான முக்கியத்துவத்தை கொடுக்கணும் தான் ஜூரிஸ்ப்ரூடன்ஸ்ங்கிற ஒரு சட்ட ஒரு அத்தியாயமே இருக்கு சட்டத்துல. அதாவது சட்டம் வளர வேண்டுங்கிறது அதனுடைய அர்த்தம். அதுபடிதான் இப்ப கொண்டு வந்திருக்காங்க. குற்றவியல் சட்டம் மாற்றப்பட்டிருக்கிறது. அப்புறம் ஊழலை ஒழிப்பதற்கான மறை அடுத்த வந்து பிரதம மந்திரியை உள்ளாக்கிய சட்டம் வருகிறது. அதையும் தாண்டி பிரதமரை யாரு அரெஸ்ட் பண்ணுவாங்க கேள்வி கேட்டாங்களே, அது குறித்தான சட்டங்களும் வழிவருங்கிறது இப்ப ஆலோசனையில இருக்குங்கிறத தெரிவிச்சுக்கிறோம்.
நன்றி மேடம்.
நன்றி.